kovai மாநகரின் முக்கிய போக்குவரத்து தொடர்பான உள்கட்டமைப்பு வசதியான உயர்மட்ட மேம்பாலத்திற்கு முன்னாள் மத்திய அமைச்சரும் தேசிய வளர்ச்சியில் பெரும் பங்காற்றியவருமான சி. சுப்பிரமணியம் அவர்களின் நினைவாக பெயரிடப்பட்டுள்ளது. இந்த முடிவிற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் தொழிலதிபரும் கல்வியாளருமான பி.கே. கிருஷ்ணராஜ் வானவராயர் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்தார். kovai மாநகரின் ஆத்துப்பாலம் முதல் உக்கடம் சந்திப்பு ஒப்பணக்கார வீதி வரை நீண்டுள்ள இந்த மேம்பாலம் நகரின் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கான முக்கிய திட்டமாக செயல்படுகிறது. சி. சுப்பிரமணியம் விவசாயத்தில் பசுமை புரட்சிக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் என்பதுடன் இந்தியாவின் வளர்ச்சியில் குறிப்பிடத்தக்க பங்காற்றியவர். அவரது சேவைகளை கௌரவிக்கும் வகையில் தமிழக அரசு இந்த முடிவை எடுத்துள்ளது. பி.கே. கிருஷ்ணராஜ் வானவராயர் தனது நன்றியை தெரிவிக்கும் விதமாக இந்த மேம்பாலத்திற்கு சி. சுப்பிரமணியம் அவர்களின் பெயரை சூட்டியதற்காக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி கூறினார். இது kovai மாநகரின் வளர்ச்சிக்கும் சி. சுப்பிரமணியம் அவர்களின் நினைவை பாதுகாக்கும் வகையிலும் அமைந்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டார்.